சார் சார் எஸ் ஒரு நல்ல படம் கொடுத்தீங்க அந்த மற்ற ரொம்ப வித்தியாசப்படுத்தி காமிச்சிருந்தீங்க சவுண்ட்லயே பயமுறுத்துறீங்க ஆக்சுவலாக நான்லாம் பயப்படவே மாட்டேன் நமக்கே ஒரு நிமிஷம் அப்படி நெஞ்சுக்குள்ளார போயிட்டு அந்த பேய் எப்படி அந்த மாதிரி ஒரு பண்ணீங்க எப்படி திடீர்னு அப்படி ஒரு பூ அம இருந்தது எப்பவுமே வித்தியாசமா கொடுக்கணும்னு ஆசைப்படுவேன் எப்பவுமே வித்தியாசமா இருக்கணும்னு நினைப்பேன் பட்டு அதுதான் ட்ரை பண்ண பட் ஒர்க் ஆச்சு பட் புதுசுலா இல்லை ஏற்கனவே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க அதை அப்படியே பண்ணக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் மாற்றி நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி ஸோ ஃபவுண்ட் ஃபுட்டேஜா முடிஞ்ச அளவுக்கு கொடுத்தேன் பட் அது ஒர்க்காக இருக்க ரொம்ப சந்தோஷம் நாங்களும் தேட்டரில் பார்த்தோம் எவ்ரிடே தேட்டர் விசிட்ஸ் போயிட்டே இருக்கோம் ரொம்ப ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு சார் ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னா ரொம்ப ரொம்ப நன்றி அதுக்கு சார் அதே மாதிரி அது ஒர்க் ஆகிருக்கு அதெல்லாம் ஓகே அந்த பே பயத்துக்குள்ளாரையும் பயப்படாம அந்த ஹீரோ எப்படி அந்த மேட்ரு பயங்கரமா எதிர்பார்க்கவே இல்லை ஏன்னா இல்லை வைக்கிறது இருக்குல்ல அது வந்து வாலண்டியா திணிச்சு வைக்கல அந்த மாதிரி ரொம்ப பொயட்டிக்காகவும் சொல்லியிருந்தீங்க எல்லாருக்கும் உனக்கேத்தான் ஆள் இல்லை அப்படின்னு அந்த அங்கீதா அவங்க சொல்ற அந்த விஷயம் இருக்கு பாருங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரிஷிகிட்ட அவங்க ட்ரை பண்றப்ப கூட ரிஷி அப்படி ஜஸ்ட் லைக் தட் அப்படி பாஸ் ஆகி போயிடுவாங்க அங்கேயும் ஒன்னு வச்சிருந்தீங்கன்னா நீங்க ஆன்மேரி இயக்குனரா இருந்திருப்பீங்க அங்க எதுவுமே வைக்கல அதுக்கு வாழ்த்துக்கள் இது எல்லாமே எப்படி பிளான் பண்ணாத இல்ல இப்படி இருந்தா நல்லா இருக்கும்ன்றத யோசிச்சு பண்ணீங்களா இப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு யோசிச்சு பண்ணா குகன் சார் நீங்க இந்த மார்க் போடவே கூடாதுன்னு சொல்லிருக்கீங்கல்ல மார்க் யாரும் அதை போடக்கூடாது விமர்சனமே அப்படிதான் இருக்கு அந்த காலத்துல இருந்து அது எப்படி நீங்க அந்த மார்க் போடக்கூடாதுன்னு சொல்றது நான் எல்லாத்தையும் சொல்லல சார் ஒரு சில பிளாட்ஃபார்ம்ஸ் மட்டும்தான் தெளிவாக சொல்கிறேங்க வந்து எட்டு பத்து இன்னொன்னு வந்து ஒன்னு ரெண்டு இது மட்டும்தான் பண்றாங்க அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து ஒரு வர்த்தக ரீதியா நடந்துட்டு இருக்குங்கிறது தான் நான் சொல்றேன் அந்த சண்டையா இருக்குங்கிறது தான் கண்டிப்பா விமர்சனம் எல்லா இடத்துலயுமே வரவேற்கத்தக்க சார் இது வந்து வரவே விமர்சனம் இல்லை இது வந்து ஒரு இதுதான் அது விமர்சனம் இந்த படத்துக்கு இவ்வளவு அப்படிங்கிறது தான் அதோட இதுவே அது பட் ஆனால் அதில் வந்து நீங்கள் காலை காலத்தில் ஆனந்த விடன்லேருந்து எல்லாத்துலேயும் மார்க் தான் போடுறாங்க அதை வச்சு தான் மக்கள் வந்து உள்ளே போடுறாங்க இல்லைண்ணா ஒரு சி ஒரே ஒரு ஒரு சில பிளாட்ஃபார்ம் மட்டும்தான் நான் சொன்னேன் சார் ரேட்டிங்கே நீங்க ரேட்டிங்கே மர்மர் படத்துக்கு ரேட்டிங்கே நீங்க எல்லா நல்ல ரிக்கு போட்டுட்டு தான சார் நான் வெரி கிளியரா ஒன்னு ரெண்டு பிளாட்ஃபார்ம்ஸ் தான் அந்த பிளாட்ஃபார்ம் எல்லாருமே கண்டிப்பா விமர்சனம் ரொம்ப முக்கியம் கொடுத்த விமர்சனம் அதுக்குண்டான ரிப்ளை எல்லாமே வரவேற்கத்தக்கது அது கண்டிப்பா ஒரு ஒரு படத்துக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் நான் சொல்றது குறிப்பிட்டு சொல்றேன் ஒன்னு ரெண்டு பிளாட்ஃபார்ம் மட்டும் தான் நான் சொல்றேன் தேங்க்யூ சார் அவர் என்ன சொல்றாருன்னா நல்லா இங்க என்ன சொல்றாருன்னா நீங்கள் வந்து ஸ்டார்ஸ் போகிறது தப்பு ரேட்டிங் போடுறது தப்பு அந்த முறையை மாற்றணும் நீங்கள் சொல்கிறீங்க சரிங்களா ஆனால் வந்து நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணும் அது பண்ணுறீங்க நீங்கள் உங்களோட ப்ரொமோஷன்லேயே வந்து அது இருக்குது ஸ்டார்ஸ் தீனி ஸ்டார்ஸ் போட்டிருக்காங்க அத்தனை ஸ்டார்ஸ் போ அதனால கேட்குறாரு அவர் இல்லை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஒரு அல்ல ஒன்று அல்லது இரண்டு பிளாட்ஃபார்மோட ப்ராப்ளம் மட்டும் தான் நான் சொல்கிறேங்க வித் இது எல்லாருமே வந்து கண்டிப்பாக விமர்சனம் வேணும் கண்டிப்பாக அதுக்குண்டான ரேட்டிங் வேணும் ஒரு பிளாட்ஃபார்ம் ரெண்டு பிளாட்ஃபார்ம்ல மட்டும் அது ஒரு பிசினஸ் வர்த்தக ரீதியா யூஸ் பண்றாங்கிறத நான் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கணும் நீங்க தான் சார் அதை தேடினே போறீங்க நீங்க தான் சார் தேடினு போறீங்க அவங்கள இப்போ நீங்க வந்து இப்ப ப்ரமோஷன் பண்ண சொல்றீங்க அவங்கள வந்து ரிவ்யூ எதுவும் சொல்றீங்க பாசிட்டிவ் எதுவும் சொல்றீங்க ஆனா நீங்க தேடினு போறீங்க அவங்க வந்து சில விஷயத்தை வந்து டாமினேட் பண்ணிக்க கேட்கும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனை வருது கரெக்ட் இல்ல இல்ல உங்களுக்கு வந்து கான்ட்ரவர்சியா இருக்குங்கிறதா நான் சொல்றேன் எப்படின்னா இப்போ வந்து ஒரு பர்டிகுலர் ரேட்டிங்ல வந்து மிக கம்மியாக கொடுக்குறாங்க தான் நான் சொன்னேன் உங்களுக்கு மார்க்கா வந்து எண்பது எண்பது மார்க் எடுத்தா பாசா எழுபது மார்க் எடுத்தா பாசா அறுபது மார்க் எடுத்தா பாசாங்கிறது நான் கேட்டுட்டு வந்துட்டு இருக்கேன் இப்போ சினிமாவில் வந்து சிக்ஸ் ரேட்டிங் செவன் ரேட்டிங் வர்றது வந்து கண்டிப்பா இட்ஸ் கன்சிடர்ஸ் ஃபெயிலியர் ஆஃப் ஃபிலிம் அதை நான் ஓப்பனாகவே சொல்றேன் மக்கள் மனத்தில் அது எப்படி தான் நான் சொல்றேன் அதே இது இந்த படத்துக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் வந்தது வேறஸ் நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் வந்து டிக்கெட் புக்கிங் எக்ஸ்ட்ராடனாக போயிட்டே இருக்குது ஸோ அது வந்து மிஸ்கன்செப்ஷன் தான் அது வந்து அவாய்டு பண்ணிக்கலாங்கிறத நான் சொல்கிறேன் அவங்க அது ஒரு ப்ராடக்டாக பார்க்குறாங்க அது ஒரு பொருளாக வந்து விற்கிறக்காக பார்க்குறாங்க அது பொருளாக பார்க்கக்கூடாதுங்கிறது தான் என்னோட தாழ்மையான கருத்து சார் இந்த படத்தில் ப்ரொமோஷனே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு தான் பண்ணுறீங்க ஆனால் வந்து பாராட்டு வாழ்த்துக்கள் மட்டும் எங்களுக்கு நன்றி மட்டும் எங்களுக்கு சொல்கிறீங்க ஃபர்ஸ்ட்டு ஷோவே வந்து இன்ஃப்ளன்ஸ் வச்சு போடுறீங்க அது அதனால் உங்களுக்கு என்ன ப்ரோஜனம் ஆனால் எங்களுக்கு எங்ககிட்ட நீங்கள் பண்ணும்போது நாங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக சொல்கிறோம் நீங்கள் சொல்கிறீங்க இந்த ஸ்டாஃப்ஸ்லாம் தேவையில்லைன்ட்டு அப்போ வந்து நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் எடுக்கு சார் எந்த ப்ராடக்ட்டு படம் இன்ஃப்ளூயன்சஸ் ப்ரமோஷன்ஸ் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாம் ஒன்று தான் ப்ரமோஷன்ஸ் வந்து ஆ பட் எல்லாருமே பப்ளிக் தான் கனெக்ட் பண்ணுறீங்க

ஆஹ் நீங்களும் கூட டைரக்ட் பண்ணிடலான்னு நினைக்கிறேன் சோ ஆ இல்ல இதெல்லாம் வந்து டைரக்ட் பண்றாங்க ஒரு சில இன்ஃப்ளூயன்சர்ஸ் வீடியோ பார்த்துட்டு படம் பார்க்க போனோம் படம் வந்து அவங்க சொன்ன அளவுக்கு இல்ல ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லி வீடியோக்கள் இது வரைக்கும் வேற படங்களுக்கு அதிகமா வந்தது கிடையாது இந்த படங்களுக்கு அவ்வளவு அதிகமா இருக்கு வீடியோஸ் என்கிட்ட வீடியோஸ் இருக்கு ஒரு நான் எடுத்த வரைக்குமே ஒரு பத்து வீடியோஸ் என்கிட்ட இருக்கு இது இன்ஃபுளுசர்ஸை வச்சு இந்த மாதிரி ஸ்டேட் அதுக்கு மேல இருக்கு சார் ரொம்ப பாசிட்டிவா வந்தது எவ்ரிடே போறேன் மக்களோட டைரக்டா இன்டராக்ட் பண்றேன் என்ன யாரும் முடிச்சிருவா முடிச்சிருங்க இந்த வச்சு பண்ணீங்களா அப்படி பண்ணிருந்தீங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஒரு படம் என்ன சார் சொன்னாரு தப்பா சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு சோ அது தப்பா சொல்லாதீங்க அப்படின்னு போது ஒரு விமர்சனமா ரெண்டுமே வரும் அதை இப்ப இன்ஃபுளுசர்ஸ் வச்சு நீங்க பண்ணது தப்பு தானே இன்ஃப்ளூயன்சர்ஸ் போய் பேசுறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பே பண்ணிருப்போம் அதனால பேசுறாங்க இதனால அந்த மக்கள் இந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா அதுக்கு என்ன பதில் அவ்வளவுதான் மக்கள் சொல்லல அதுதான் நான் என்னோட பதிலா சொல்றேன் ஏன்னா நான் டெய்லி தேட்டர் போறேன் எல்லாரையும் கூட்டிட்டு தான் போயிட்டு இருக்கேன் ஒரு மக்களும் நாங்களே ஓப்பனா அன்னைக்கு கேமரா எல்லாம் தூக்கிட்டே போயிட்டோம் மக்கள் கிட்ட ஓப்பனாவே கேட்டுடலாம் ஜெனியூனா என்ன ரிவியூ நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா டென் அவுட் ஆஃப் டென்னு கத்துறாங்க பட் எங்களுக்கு பத்திரிகையில டென் அவுட் அவுட் டென்னு யாரும் கொடுக்கல பட் அதை நாங்க அதை ஒரியும் பண்ணிக்கல எங்களுக்கு இந்த ப்ராடக்ட் மேல நம்பிக்கை இருக்குது அதுக்கான கூட்டம் வந்துட்டு இருக்குது அதை தாண்டி ஒரு ப்ரமோஷன்ன்ற ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி ஒரு படம் இருக்குதுன்னு தெரியப்படுத்துறதுக்கு மட்டும்தான் அவங்க சொல்றதுனாலலாம் இப்போ நான் சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் கூட இருக்கு டாக்டர்களால் பரிந்துரைக்கப்பட்ட டூத் பேஸண்ட் அதுக்காகலாம் நீங்க எல்லாரும் போய் வாங்க மாட்டீங்க உங்க உங்களோட டீத்துக்கு செட் ஆகுதுன்னா நீங்க வாங்க போறீங்க இது இருக்குதுன்னு மட்டும் தான் நம்மளால காட்ட முடியும் அதோட ஃபுட் ஃபால் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷோ மட்டும் தான் தெரியும் எங்களுக்கு எல்லாம் ஃபஸ்ட் ஷோ ஒன்றுமே கிடையாது எங்களோட கூட்டமே வந்து பாத்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே இப்போ மண்டே எல்லாம் தான் போயிட்டு இருக்குது அதை தாண்டி இந்த இதுக்கெல்லாம் முற்றிப்புள்ளி வைக்கிறதுக்கும் எங்ககிட்ட ஒரு பதில் இருக்குது ஒண்ணுமே கிடையாது உங்களுக்கு ஃபேக் ரிவ்யூ பரவுது அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்க மீடியா நீங்களே முன்னெடுத்து நீங்களே பப்ளிக் ஒரு நூத்தி ஐம்பது பேரை கூட்டிக்கோங்க மிக்சடு ஏஜ் குரூப்ல நாங்க ஒரு மறுபடியும் ஒரு ப்ரிவியூ போடுறோம் அவங்கள லைவா ரெக்கார்ட் பண்ணலாம் நீங்களே இருங்க நாங்களாம் அந்த பக்கம் கூட வரல அப்போ ப்ரீவியூ என்ன ரிவ்யூவோ அதை நீங்க கொடுங்க நாங்கள் அதை தாராளமா எத்துக்குறோம் ஈவன் யூ கேன் வித் இந்த மூவியை வந்து நீங்க தேட்டர்லேருந்து இருந்து கூட எடுத்துருங்க ஏன்னா எப்படி ஒரு பெய்டு ப்ரமோஷன் இருக்குதோ அந்த மாதிரி பெய்டு டிஃபர்மேஷன் போயிட்டு இருக்குது ஐ திங்க் அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அதுதான் இந்த படத்துக்கு நடந்துட்டு இருக்குது ஏன்னா நாங்கள் ரெகுலரா தேட்டர் போயிட்டு அவங்க கிட்ட இன்ட்ராக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம் எங்களுக்கு ரொம்ப கிளியரா தெரியுது எங்களோட விஷன் ரொம்ப கரெக்டா இருக்குன்ட்டு சோ இந்த மிக்சட் ரிவியூஸ்க்கு இதுக்கெல்லாம் அஞ்ச போறது இல்ல ப்ளீஸ் நீங்கள் யாருன்னா ஒருத்தர் இதுக்கு முற்றுப்புள்ளி வைங்க அது உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் பிகாஸ் மீடியான் ப்ரெஸ் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த மாதிரி இஷ்யூஸை வந்து கொண்டு போய் சேர்க்கணுன்ட்டு வில் அரேஞ்ச் அப் ரிவியூங்க தாராளமா நீங்களே ஐ திங்க் இங்கே நிறைய பேர் டுவிட்டர்லையும் நிறைய ட்ரெண்டாக இருக்கீங்க ஒரு கான்டெஸ்ட் ஒன்று நடத்தலாம் அந்த காண்டக்ட்ஸ் வச்சு பப்ளிக்ல இருந்து ஒன் ஃபிஃப்டி மெம்பர்ஸ் அவர் மிக்ஸ்டு ஏஜ் குரூப்ல கூட்டிட்டு வாங்க டெஃபனெட்டா அப்புறம் போடலாம் அங்க ஒர்க் அவுட் ஆகலன்னா நாங்க அடுத்த நாள் எங்க படத்தை இருந்து எடுத்துருவோம் சார் டேரக்டர் சார் நீங்க பத்திரிகை எல்லாருமே பத்துக்கு பத்து குடுக்கணும்னு சொல்றது தப்பு நானும் முப்பத்து வருஷம் பத்திரிகையாளர் ஆனா இப்போ யூடியூபரா மாதிரி உங்களுக்கு பத்துக்கு பத்து குடுத்துருக்குறோம் ஓகேங்களா அந்த படத்துக்கு இல்ல எல்லாரையும் சொல்லலை இல்லைங்களா அது ரொம்ப எல்லாருமே நாங்க யூடியூபரா மாறி ஆச்சு பணமா ஓகேங்களா அதை விட்டுருங்க அடுத்து மர்மர் இது வந்து அடுத்த படமும் உங்களோடது குப்பைகாரராகவே இருக்குமா இதே கலைஞர்களுக்கு திருப்பி வாய்ப்பு கொடுப்பீங்களா அது இல்லாம மறுமர் பார்ட் டூ வருமா அவங்களுக்கு வாய்ப்பு நாயினுமே கொடுக்கணுமா அவங்களுக்கு அவங்க தான் நமக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் கூட ஒரு நல்ல லீடர் இருக்குல்ல இவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க இவங்க எல்லாம் பேயாக்கி திருப்பி யாரையாவது பயமுறுத்தலாம் இல்லையா ரொம்ப நல்ல நாட்டா இருக்கு சார் எழுதிக்கிறேன் இதுவும் சோ பார்ட் டூ பார்ட் த்ரீ வந்து எடுப்போம் தான் பட் அதுக்கு நடுவில் ஒரு சினிமாட்டிக்கும் பண்ணி கொஞ்சம் ப்ரூஃப் பண்ணிக்கணும் இல்லைங்களா இதுவும் எங்களுக்கு எடுக்க தெரியுன்ட்டு ஸோ அதுக்காக பார்த்துட்ருக்குங்க ஓகே தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் பெஷன் மீடியா இவ்வளோ நேரம் எங்களுக்காக சப்போர்ட் கொடுத்துட்டு இந்த வர்றதுக்கு சார் பட் அதான் இந்த ஒரு இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் ஒரு ப்ரொபெஷன் ஒரு ப்ரிவியூ கண்டெக்ட் பண்ணலாமா ம் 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 ரைட் யெஸ் உங்கள் எல்லா கேள்விக்கும் பதில் கிடைச்சிடுச்சுன்னு நினைக்கிறேன் தேங்க் யூ ஸோ மச் இவ்வளவு நேரம் உங்க டைமை ஒதுக்கி மர்மர் மூவிக்கான சப்போர்ட் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கணும் இந்த மாதிரி குட் குவாலிட்டி கண்டென்ட்ஸ்க்கு நம்ம பிரசன்ட் மீடியா எப்பவுமே சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க அதே மாதிரி வரவேற்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை so தேங்க்யூ சோ மச் திஸ் இஸ் signing சுரேஷ் பாய்